அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, சிங்கப்பூர்ல ஒர்க் பெர்மிட்ல உள்ளவங்க, அதே போல எஸ் பாஸ் இ பாஸ்ல உள்ளவங்க part time job பார்க்கலாமா அப்படின்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். இது போல பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல என்னைய நீங்க நேரடியா கான்டாக்ட் பண்ணி பேசணும் அப்படின்னா நம்மளுடைய மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிட்டு அதுல நம்பர் இருக்கும், நீங்க தாராளமா அந்த நம்பரை எடுத்து கான்டாக்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து ஒர்க் பெர்மிட்ல உள்ளவங்க, எஸ் பாஸ் இ பாஸ்ல உள்ளவங்க வேலை பார்க்கலாமா பார்க்க கூடாதா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். All work pass holders must only work for their designated employer. They must not take on additional jobs or engage in activities to earn additional income in Singapore. This also applies to training pass holder doing on the job training. அதாவது நீங்க எஸ் பாஸ்ல இருந்தாலும் சரி, இ பாஸ்ல இருந்தாலும் சரி, ஒர்க் பெர்மிட்ல இருந்தாலும் சரி, நீங்க உங்க முதலாளி என்ன வேலைக்காக உங்களை எடுத்திருக்காங்களோ அந்த வேலை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு அவங்க சிம்பிளா சொல்லிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒர்க் பெர்மிட் ஹோல்டரை பத்தி பார்த்துருவோம். நீங்க சிங்கப்பூருக்கு உங்க முதலாளி என்ன வேலைக்காக உங்களை எடுத்திருக்காரோ அந்த வேலையை மட்டும்தான் ஒர்க் பெர்மிட் ஹோல்டர் வந்து பார்க்க முடியும். அதாவது எடுத்துக்காட்டுக்கு நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான கட்டட வேலைக்கு வந்திருக்கீங்கன்னு வைங்க, உங்க முதலாளி இந்த மாதிரி கட்டட வேலைக்கு மட்டும்தான்
MOM கிட்ட ஒப்பந்தம் பண்ணியிருப்பாங்க. அதாவது என்னுடைய ஒர்க்கர் வந்து கட்டிட வேலைக்கு மட்டும்தான் நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு. அதனால நீங்க கடைகளுக்கு வேலைக்கு போறதோ, அதாவது மற்ற சூப்பர் மார்க்கெட்டு, அதே போல ஹோட்டலுக்கு துடைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, அந்த மாதிரியான வேலை, அதே போல ஃபேக்டரி சம்பந்தமான வேலைக்கு நீங்க ஒர்க் பெர்மிட்ல கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்துருந்தீங்கன்னா நீங்க போகக்கூடாது. உங்களுடைய முதலாளிகளும் அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டா இதுக்கு முன்னாடி எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பெர்மிட்னு எடுத்து இந்த மாதிரியான வேலை வேற வேலையில கொண்டு போய் விட்டு சம்பளம்லாம் ஒழுங்கா கொடுக்காம முதலாளிகள் வந்து கம்பெனி திவால் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய ஒர்க்கரை இந்தியாவுக்கோ அல்லது பங்களாதேஷுக்கோ அல்லது மற்ற கண்ட்ரிக்கோ ஏத்தி விட்டுருவாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் உங்களுடைய முதலாளி என்ன சம்பந்தமான வேலை எடுக்கிறாங்களோ அந்த வேலை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு MOM வந்து சட்டம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில ஒர்க்கர்கள் வந்து ஒரு சில தவறுகளை பண்ணிடுவாங்க. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்துட்டு அவங்க கடையில போய் வேலை பார்க்கறது, பாத்திரம் கழுவுறது, அதே போல பேப்பர் போடுறது, அந்த மாதிரி வேலைகள்ல நிறைய பேரை வந்து போலீஸ் பிடிச்சி ஊருக்கு ஏத்தி விட்டுருக்காங்க. அந்த தவறையும் தடுக்கிறதுனாலதான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சில சமயம் வந்து இந்த பேப்பர் போட போகையில வீட்டுல, அதாவது ஹவுஸ் ஓனர் வீட்டுல வந்து இந்த பெண்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க மேல கை வைக்கிறதோ மற்ற பிரச்சனைகளோ பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு தான் எந்த பெர்மிட்ல நம்ம வர்றோமோ அந்த பெர்மிட்ல மட்டும்தான் வேலை பார்க்கணும். அதே போல இந்த மாதிரி குற்றத்துகளை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு அதுக்கு அதுக்கு தனித்தனி டிபார்ட்மெண்டா பிரிச்சு வேலைகளை கொடுக்குறாங்க.
ஒருவேளை நீங்க சிங்கப்பூருக்கு புதுசா வந்திருக்கீங்க அல்லது சிங்கப்பூர்ல இருக்கிறீங்க இதுக்கு முன்னாடி 5 வருஷம் 10 வருஷமா, அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது புதுசா வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. சிங்கப்பூர் விதிப்படி வந்து நீங்க ஒரு பெர்மிட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு மற்ற வேற சம்பந்தமான வேலைக்கு வந்து நீங்க போகக்கூடாது. அப்படி ஒருவேளை நீங்க போயிட்டு உங்களை போலீஸ் கேட்ச் பண்ணாங்க அப்படின்னா அபராதம் விதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்ஃபார்மா 6 மாசம் நீங்க சிங்கப்பூர் வருவதற்கு தடை விதிச்சிருவாங்க. சிங்கப்பூர் கவர்மெண்டோட நோக்கமே குற்றங்களை தடுக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் அந்தந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் அந்தந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதே போல ஒர்க்கர்ஸ் வந்து கம்பெனி எங்க தங்க வச்சிருக்காங்களோ, அதாவது ஃபேக்டரியில கவர்மெண்ட் அப்ரூவோட உங்களை தங்க வச்சிருக்காங்க அல்லது டொமேட்டரியில தங்க வச்சிருக்காங்க அப்படின்னா அங்கே மட்டும்தான் நீங்க தங்கணும். நான் ஃப்ரெண்டு ரூமுக்கு போறேன், அங்கே போய் தங்கியிருக்கேன், வேற நான் ஹோட்டல்ல போய் தங்கியிருக்கேன் அப்படின்னு ஏதாவது உங்களை போலீஸ் பிடிச்சாங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் அபராதம் விதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க கம்பெனி உங்களை எங்கே அப்ரூவ் வாங்கி தங்க வச்சிருக்காங்களோ அங்கே மட்டும்தான் நீங்க வந்து தங்கணும். ஏன்னு கேட்டா எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய ஃப்ரெண்டு ரூமுக்கு நீங்க தங்க போறீங்க, அங்கே ஏதாவது சரக்கு அடிக்கும் போதோ அல்லது மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏன் இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்து ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா இதுக்கு முழு பொறுப்பு வந்து கம்பெனி தான் ஏத்துக்கணும். ஏன்னா அவங்க உங்களை ஒப்பந்தம் பண்ணி எடுக்கையில இந்த ஒர்க்கருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா முழுக்க முழுக்க நான் தான் பொறுப்பு அப்படின்னு உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டுதான் எம்ஓ அப்ரூவ் வாங்கி உங்களை வேலைக்கு எடுப்பாங்க. அதே போல நம்மளுடைய கவர்மெண்டோட ஒப்பந்தமும் போட்டிருப்பாங்க. அதனாலதான் நீங்க உங்களை எங்க தங்க வச்சிருக்காங்களோ அங்க மட்டும் தான் நீங்க தங்கணும் அப்படின்னு இவங்க வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒர்க் பெர்மிட்ல உள்ளவங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ல மட்டும்தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, எடுத்துக்காட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ அல்லது பேப்பர் போடவோ நீங்க போறீங்க, அங்கே ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்குது, அப்போதைக்கு வந்து நான் வேலை பார்த்த இடத்துலதான் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கிளைம் பண்ணியிருக்காங்க. நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வரவும் தான் MOM வந்து இந்த சட்டத்தை வந்து போட்டிருக்காங்க. நான் இப்ப சொன்னது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ரெண்டாவது வந்து எஸ்பாஸ்ல உள்ளவங்களை பத்தி பார்த்துருவோம். எஸ்பாஸ்ல உள்ளவங்களுக்கும் ஒர்க் பெர்மிட்ல உள்ளவங்களுக்கு போல சேம் தான். அதாவது நீங்களும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான வேலைக்கு வந்துட்டு மற்ற part time job எதுவும் பார்க்கக்கூடாது. அதாவது நியூஸ் பேப்பர் போடுறதோ அல்லது கடையில் வந்து சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்க்குறதோ அல்லது ஹோட்டல்ல வந்து துடைக்கிறது, கிளீன் பண்றது சம்பந்தமான எந்த ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, எங்க வேணாலும் நீங்க வந்து உங்களுடைய அட்ரஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தங்கிக்கலாம். அதாவது உங்க ஃப்ரெண்டு கூட ஒரு ரூம்ல ஷேர் பண்ணி அந்த ரூமோட அட்ரஸை கொடுத்துட்டு ஹெச்டிபிலேயோ அல்லது கொண்டமினியத்திலேயோ நீங்க தாராளமா தங்கிக்கலாம். மூணாவது வந்து இ பாஸ் ஹோல்டரை பத்தி பார்த்துருவோம். இ பாஸ் ஹோல்டருக்கும் எஸ் பாஸ் ஒர்க் பெர்மிட் ஹோல்டரை போல சேம் தான், அதே சட்டம் திட்டம் தான். நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்ல வந்திருந்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் தவிர்த்து வேற எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு சிங்கப்பூர் கவர்மெண்ட்டும் சொல்றாங்க. அதாவது ஹோட்டல்ல கிளீன் பண்றதோ, நியூஸ் பேப்பர் போடுறதோ அல்லது சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்க்குறதோ அது சட்டப்படி குற்றமாகும். ஒருவேளை உங்களை வேலை பார்க்கும்போது கேட்ச் பண்ணாங்க அப்படின்னா நீங்களும் 6 மாசத்துக்கு வந்து சிங்கப்பூர் வருவதற்கு தடை வச்சிருவாங்க.
மற்றும் ஃபைன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இது போல தவறுகளை பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அண்ணா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு போறாங்களே, அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையுமே வரலையே, நீங்க என்ன பிரச்சனை வரும்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டா, ஒரு சில பேர் வந்து 2 லட்சம் 3 லட்சம் காசு கட்டி வந்து அவங்களுடைய கம்பெனில ஓவர் டைம் இருக்காது, 7 மணி வேலை 5 மணி வேலை தான் இருக்கும், கட்டுன காசை கூட எடுக்க முடியாத சூழ்நிலையில அவங்க இருப்பாங்க. அதனால ஊருக்கு போனாலும் கூட பரவாயில்ல, நான் ஏதாவது வேலை பார்க்கணும், என்னோட கடன் எல்லாம் கட்டணும், வட்டி அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு துணிஞ்சு அவங்க போவாங்க. அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிற வரைக்கும் ஓடும். ஒருவேளை போலீஸ் கேஸ் பண்ணாங்கன்னா அவங்களையும் ஊருக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அவங்க பாக்குறாங்க இவங்க பாக்குறாங்க அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு மத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நீங்களும் ஊருக்கு போறேன் அப்படின்னு துணிச்சலோட இருந்தீங்க அப்படின்னா நீங்க தாராளமா அந்த வேலையை போய் நீங்க வந்து பார்த்துட்டு, ஒருவேளை நீங்களும் ஊருக்கு போறதுக்கு தயாரா இருக்கீங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, போலீஸ் பிடிச்சாலும் பிடிக்கட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா போய்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டா நான் வந்து part time job வந்து பார்க்க கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு சில பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து கம்பல் பண்ணுவாங்க, ஏ ஏன்டா ரூம்ல சும்மா இருக்க, வாடா என் கூட part time job பார்ப்போம், நல்லா சம்பாதிக்கலாம், சீக்கிரம் சம்பாரிச்சு ஊர்ல போய் செட்டில் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேராசைப்பட்டு நீங்க இருக்கிறதையும் இழந்துடாதீங்க. அதனால உங்களுடைய வேலையிலே, அதாவது நீங்க பார்க்கக்கூடிய கம்பெனிலே என்ன மாதிரியான படிப்புகளை படிச்சு நீங்க வந்து வேற பொசிஷனுக்கு போகலாம், அல்லது சம்பள உயர்வு ஏற்படுறதுக்கு எப்படியெல்லாம் நீங்க வந்து முயற்சி செய்யலாம் அப்படின்னு அந்த லைன்ல நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சில கம்பெனில இல்ல முக்காவாசி கம்பெனில என்ன அப்படின்னா முதலாளி கூட கண்டுக்காம விட்டுருவாங்க. உங்க ரூம்ல ஒன்னா இருக்காங்க பாருங்க, ஏ இவன் மட்டும் வேலைக்கு போறான்டா, ஒரு நாள் ரூமுக்கு வரலன்னு வைங்க, அவன் வேலைக்கே போயிருக்க மாட்டான், உங்க ஃப்ரெண்டை பார்க்க போயிருப்பான். என்ன சொல்லுவாங்க, வேற எங்கிட்ட வேலைக்கு போயிட்டான்டா அப்படின்னு இவன்கிட்ட சொல்லி அவன்கிட்ட சொல்லி நேரா முதலாளி வரைக்கும் போயிடும். அதனால இவங்களும் வாழ மாட்டாங்க, அடுத்தவனையும் வாழ விட மாட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டா, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, உன்னால முடியுதா நீனு வேலைக்கு போ. அவன் கஷ்டத்துல வந்து வேலைக்கு போறான், கட்டுன காசை எப்படா எடுக்கிறது, வட்டி வேற ஏறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு உயிரை கொடுத்து அவங்க வந்து வேலை பார்த்து காசு சம்பாதிக்கிறாங்க. காசு யாரும் சும்மா தூக்கி கொடுக்கல. ஒரு வேளை நியூஸ் பேப்பர் போடுறதோ ஹோட்டலுக்கு வேலைக்கு போறதோ அவங்க கண்ணு முழிச்சு நைட்டு பகலா வேலை பார்த்து தான் அவங்க குடும்பத்துக்காக அப்படி கஷ்டப்பட்டு அந்த காசை சம்பாரிச்சு வந்து ஊருக்கு அனுப்புறாங்க. சரிங்களா? அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஆளுங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய எண்ணத்தை தயவு செஞ்சு மாத்திக்கங்க. தமிழன்னாவே கேவலமா சொல்றாங்க, இந்த நண்டு கதையை தான் சொல்றாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படியே ஓடிடுவாங்க, யாரும் சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. அவனுக்கு பிரச்சனை வந்து ஒருவேளை அவனை போலீஸ் கேட்ச் பண்ணாங்கன்னா அவன் ஊருக்கு போறான், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவனுக்கு குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, காசு பணம் தேவைப்படுது, நீங்க கொடுத்து உதவி பண்ண போறீங்களா? எந்த ஒரு உதவியுமே பண்ண மாட்டீங்க. ஒருத்தனை காலி பண்றதுக்கு தான் மொத ஆளா இருப்பீங்க. எடுத்துக்காட்டுக்கு இந்த பங்களாக்காரனை எடுத்துக்கோங்க.
அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும், ஆனா வெளியில பிரச்சனை வரும்போது அப்படியே ஒண்ணு கூடிடுவாங்க. 10 பேர் இருந்தாலும் 10 பேரும் ஒண்ணு சேர்ந்து முதலாளிட்ட பேசுவாங்க. அவங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த ஒற்றுமை தான். நம்ம யார்கிட்டயாவது இந்த ஒற்றுமை இருக்குதா? ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. அதனால தயவு செஞ்சு நீங்களும் வாழுங்க, அடுத்தவனையும் வாழ விடுங்க. உங்களால முடியுதா வேலைக்கு போங்க, முடியலன்னா பேசாம இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க நல்லா படிச்சிருந்தீங்கன்னு வைங்க, சூப்பர்வைசர் சம்பந்தமான கோர்ஸ்களை பண்ணலாம். அதாவது சேஃப்டி சூப்பர்வைசர், சைட் சூப்பர்வைசர் அந்த மாதிரி சம்பந்தமான கோர்ஸுகளை எடுத்து நீங்க படிக்கலாம். அப்படி இல்லைன்னா சேஃப்டி கோஆர்டினேட்டர் அந்த மாதிரி ஹையர் பொசிஷன்ல உள்ள கோர்ஸுகளை நீங்க தாராளமா பண்ணலாம். ஒருவேளை எனக்கு படிக்கவே தெரியாது, நார்மலா தான் படிக்க தெரியும் அப்படின்னா, டிரைவிங் தெரியும் அப்படின்னா டிரைவிங் சம்பந்தமான கோர்ஸ் எடுத்து நீங்க தாராளமா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இது போல பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோ சந்திப்போம். மகிழ்ச்சி.